வணக்கம் நண்பர்களே, போன எபிசோடுக்கான முதல் கொஸ்டின் என்னென்னு நம்ம பார்ப்போமா? இந்தியாவில் பாகிஸ்தான் என்ற பெயருடைய கிராமம் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Ravimani Ashok Nagar, Edwin De Britto Thanjavur, Maran Manali, Usha Muthuraman Madurai, Kannan Neyveli, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli.
சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். சரியான பதில் என்ன அப்படின்னா, இந்தியாவில் பாகிஸ்தான் என்று பெயருடைய கிராமம் எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் இருக்கிற இந்த பூர்ணியா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூர்ணியா அப்படிங்கிற கிராமத்தில் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் தனித்தனியாக பிரியுது. ஸோ அப்போ இருந்த அந்த பூர்வ குடிகள் இங்கேயே இருந்ததுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராமத்துக்கு பாகிஸ்தான் அப்படின்னே பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பகுதியில் வந்து பங்களாதேஷை சார்ந்தவங்களும் இருந்தாங்க. ஸோ அது வந்து பங்களாதேஷ் தனியாக பிரிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு சில பூர்வ குடிகள் அங்கேயே இருந்தனால அந்த கிராமத்தை வந்து இன்றைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு புது விஷயமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, எந்த நாட்டின் தனிநபர் அதிகமாக காஃபி குடிக்கின்றனர் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது எந்த நாட்டில் வந்து அதிகமாக காஃபி குடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Ravimani Ashok Nagar, Edwin De Britto Thanjavur, Maran Manali, Usha Muthuraman Madurai, Kannan Neyveli, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli.
சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பின்லாந்து. பின்லாந்து தான் வந்து பார்த்திங்கன்னா சரியான பதில். இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு நாளைக்கு நாலு காஃபி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காஃபி இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால, டேஸ்ட்டாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து காஃபியை வந்து கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பத்து நிமிஷம் இடைவெளியில் காஃபி பிரேக் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த நாட்டில் கட்டாயமாக சட்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் காஃபி குடிக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு புது இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, காஃபி இப்போ நம்மளும் நிறைய பேர் குடிக்கிறோம். ஆனால் வந்து இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கன்சியூம் இருக்கனால தான் இந்த நாடு முதலிடத்துல இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அடுத்ததாக கேட்டிருந்த மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, நித்திய நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது நித்திய நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்டிருந்ததில் சரியான பதில் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Ravimani Ashok Nagar, Edwin Debrito Thanjavur, Maran Manali, Usha Muthuraman Madurai, Kannan Neyveli, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli.
சரியான பதில் என்ன அப்படின்னா ரோம் அப்படிங்கிறதா மிகச் சரியான பதில். இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கலைநயமிக்க ஒரு நகரம் எது அப்படின்னா இந்த ரோமை தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பு மிக்க கலை அம்சம் கொண்ட அழகான ஒரு நகரம் எது அப்படின்னா ரோமை தான் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தோன்னா கிறிஸ்தவர்களின் தலைநகரமாக இருக்கிறதும் இந்த ரோம் தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இதைத்தான் வந்து நித்திய நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு மிகச்சிறப்பான ஒரு பழங்காலமான பேராக வந்து இந்த நகரத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வரையும் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா ரோம் வந்து அவ்வளவு அழகான நகரம் தான். ஸோ வாய்ப்புகள் கிடைச்சா அதை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்திய உலகின் முதல் நாடு எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது உலகின் கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்திய நாடு எது அப்படின்னு கேட்டிருந்தோம். யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க.
Revathi K K Nagar, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ravimani Ashok Nagar, Maran Manali, Usha Muthuraman Madurai, Kannan Neyveli, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli.
சரியான பதில் என்ன அப்படின்னா ஜெர்மனி அப்படிங்கிறது தான் மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னா ஜெர்மனி தான் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக கல்வியை வந்து கட்டாயமாக்கியிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராட்டஸ்டன்ட் சீர்திருத்தம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்களுக்கும் எல்லாருக்குமே வந்து கட்டாயமாக கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறத முன்னிறுத்தி இந்த நாடு தான் வந்து அதை சட்டமாக்கியிருக்கு. ஜெர்மனி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சட்டமாக்கி அதை வந்து எல்லாத்துக்கும் கம்பல்சரி ஆக்கி எல்லாரும் கட்டாயம் கல்வி கற்றாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதியை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இருக்கிற இந்த கட்டாய கல்விக்கு காரணமே வந்து முன்னோடியாக ஒரு முன் உதாரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா இரண்டு படங்களை பார்த்து அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ போன எபிசோடில் கேட்ட அந்த சரியான பழமொழி என்ன அப்படின்னா தழைத்த மரத்திற்கு நிழல் உண்டு. இதுதான் வந்து சரியான பழமொழி. இதுக்கோட அர்த்தம் என்ன அப்படின்னா பக்குவம் பெற்ற ஒருவரால் எல்லோருக்குமே நன்மை ஏற்படும். ஒரு மெச்சூர்ட் பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவார். அவர்னால வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எல்லாருக்குமே நல்லது தான் ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தழைத்த மரத்திற்கு நிழல் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த பழமொழிக்கு சரியான பதில் சொல்லியவர் Mary Cecilia Roche, Cuddalore.
So இந்த சரியான பழமொழிக்கும் அதோட அர்த்தத்தையும் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னு யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Ravimani Ashok Nagar, Edwin Debrito Thanjavur, Maran Manali, Usha Muthuraman Madurai, Kannan Neyveli, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli.
இந்த படத்தில் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா சாண்டி. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் நீதிபதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து இவங்க வந்து ஒரு பெண் நீதிபதி ஆகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உயர் நீதிமன்ற நீதிபதி ஆகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எமிலி மர்பிக்கு அடுத்தபடி, அதாவது பிரிட்டிஷ் பேரரசின் முதல் நீதிபதி இவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த பெண்மணி தான் வந்து இந்தியாவின் முதல் பெண் நீதிபதி அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம்.
போன எபிசோடில் நம்ம கேட்ட ஒரு புதிர் அது விடுகதை என்ன அப்படின்னா, இரு கொம்புகள் உண்டு மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு மனிதன் அல்ல, அது என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ சரியான பதில் என்ன அப்படின்னா சைக்கிள் அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஸோ யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Ravimani Ashok Nagar, Edwin Debrito Thanjavur, Maran Manali, Usha Muthuraman Madurai, Kannan Neyveli, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli.
சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இந்த விடுகதை, இந்த ஒரு புதிருக்கான பதில் என்ன அப்படின்னா சைக்கிள் அப்படிங்கிறதான் வந்து மிகச்சரியான பதில். ஸோ வாங்க நம்ம கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான். ஸோ அதில் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, வட இந்தியாவின் முதல் அரசு ஹோமியோபதி கல்லூரியானது ஜம்மு காஷ்மீரின் எந்த மாவட்டத்தில் நிறுவப்பட உள்ளது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Ravimani Ashok Nagar, Edwin Debrito Thanjavur, Maran Manali, Usha Muthuraman Madurai, Kannan Neyveli, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli.
So கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா கத்வா அப்படிங்கிறதான் மிக சரியான பதில். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஸோ இந்த வாரத்தில் ஸ்கோர் போர்டை நம்ம பார்த்துடலாம் வாங்க.
Revathi K K Nagar, Kannan Neyveli, Rajeswari Neyveli, Jothilakshmi Ariyalur, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Ravimani Ashok Nagar, Maran Manali, Pramila Tamilselvan Mogappair, Ganapathi tailor Ammapettai, Balu Kolathur, Edwin Debrito Thanjavur, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Pragatha Navaneethan Cuddalore, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi Mylapore, Anthonydas Neyveli, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy.
So அதுக்கு முன்னாடி அடுத்த எபிசோடுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க.
முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, கருப்பு அன்னப்பறவைகள் காணப்படும் இடம் எது? அதாவது கருப்பு அன்னப்பறவைகள் காணப்படும் இடம் எது? யூஸ்வலாக நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை அப்படின்னா வந்து வெள்ளை கலரில் இருக்கும் அப்படின்னு தான் பார்த்துருப்போம். ஆனால் வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு அன்னப்பறவைகள் இருக்குது. அது எந்த நாடு? கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதல் நூலகம் எங்கு தொடங்கப்பட்டது? அதாவது தமிழ்நாட்டின் முதல் நூலகம் எங்கு தொடங்கப்பட்டது? இதுதான் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு நிறைய பேர் ஆன்சருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, சிறகுகள் இல்லாத பறவை எது? அதாவது சிறகுகள் இல்லாத பறவை எது? சிறகுகள் இருந்தால் தான் அதுக்கு பேர் பறவையே. ஆனால் இந்த பறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறகுகள் இருக்காது. அது எந்த பறவை? ஆன்சர் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது என்ன பறவை அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தேவநேய பாவாணருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு பெயர் என்ன? அதாவது நம்முடைய இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு பெயர் என்ன அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு பதில் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த படத்துக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு படங்கள் இருக்குது. இந்த இரண்டு படங்களை பார்த்து அது என்ன பழமொழி அப்படின்னு கண்டுபிடிங்க.
நம்ம நிகழ்ச்சியில் அடுத்த பகுதி என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்த்து அந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ இப்போ வந்து ஒரு படம் இருக்குது, இந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. இதுக்கு வந்து வேறு க்ளூ கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடிங்க. அடுத்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர் தான். ஸோ அதில் வந்து என்ன புதிர் ஒரு விடுகதை அப்படின்னா, பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான் அவன் யார்? அது திரும்ப சொல்கிறேன். பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான் அவன் யார்? இதுதான் வந்து இந்த எபிசோடுக்கான புதிர் இல்லை விடுகதை. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த பகுதி கடைசி பகுதி என்ன அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின். அதில் இந்த எபிசோடுக்கான ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐம்பத்தி ஆறாவது தேசிய கோகோ சாம்பியன்ஷிப் போட்டியில் எந்த அணி வெற்றி பெற்றது? அது திரும்ப சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐம்பத்தி ஆறாவது தேசிய கோகோ சாம்பியன்ஷிப் போட்டியில் எந்த அணி வெற்றி பெற்றது? இதுதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய பதில்கள் எல்லாத்தையுமே வந்து என்ன அப்படின்னா வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும். ஸோ கண்டுபிடிங்க, சீக்கிரம் உங்களோட விடைகளை அனுப்புங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.